அனைவருக்குமே இந்த வட்டி இல்லா கடன் வழங்கப்பட்டிருக்கு. சிறு கடைகள் எல்லாத்துக்குமே இந்த கடன்கள் வந்து வழங்கப்பட்டதால இன்னைக்கு பெரிய அளவில் நகைகளை அடமானம் வைத்து அது மூழ்கி போடுற நிலைமை பெண்களோட வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நீங்க எல்லாருமே இதை அவைல் பண்ண முடியும். சின்ன சின்ன வியாபாரிகள் பெண்கள் பேர்ல வியாபாரத்தை தொடங்குங்க, அவங்களுக்கு இந்த கடன்கள் ஈஸியா கிடைக்குது. அந்த கடைகளோ இதோ அதெல்லாமே வியாபாரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் அந்த 30 1.5 லட்சம் வாங்கினா மாதம் 5000 வச்சு திருப்பி செலுத்தினா போகிறோம், ஒரு பைசா வட்டி கிடையாது. அப்படி நிறைய திட்டங்கள் இன்னைக்கு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களால் தரப்பட்டிருக்கு. இந்த திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கும் வந்து சேரணும். இந்த பகுதிகள்லையும் வந்திருக்கு நிறைய. அதே மாதிரி இன்னைக்கு பெண்களுக்கான திட்டம் மட்டும் கிடையாது, சுகாதார திட்டங்கள் நிறைய மலைவாழ் மக்கள் மேம்படக்கூடிய திட்டங்கள். இந்த பகுதியில் வந்து இப்போ அந்த சைடு நீங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை திட்டம் எங்கள் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை திட்டத்தில் நிறைய சாலைகள், உண்டுவரோட பள்ளிகள் எல்லாமே கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த பகுதிகள்லையும் பெரிய அளவில் வளர்ச்சி வேணும். தமிழ்நாட்டிலேருந்து 39 எம்பிக்கள் கிளம்பி கிளம்பி 10 வருஷமா போய்கிட்டு இருக்காங்க பாராளுமன்றத்துக்கு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தராலையும் இங்கே பிரயோஜனமே இல்லை. பாரத பிரதமர் ஆட்சியில்.